உபகரணமா தயாரிச்சு இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஆற்றுல, ஏரியில, கிணத்துல ஏதாவது
எதிர்வரும் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் விதமாக அனுமகவுண்டனூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கு பேரிடர் மேலாண்மை குறித்து விழிப்புணர்வு பயிற்சி.
நாம வந்து
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அனுமகவுண்டனூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் எதிர்வரும் வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ளும் விதமாக முதல்நிலை பொறுப்பாளர்களுக்கு பேரிடர் மேலாண்மை குறித்து விழிப்புணர்வு பயிற்சி போச்சம்பள்ளி தீயணைப்புத்துறை சார்பாக அளிக்கப்பட்டது. விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் அனுமகவுண்டனூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். பேரிடர் காலத்தில் பேரிடரை எப்படி எதிர்கொள்வது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்வது, தீ விபத்துகளிலிருந்து எப்படி தப்பிப்பது, குழந்தைகள் பாதுகாப்பாக இருப்பது தொடர்பாகவும், நீர்நிலைகளில் தவறி விழுந்தவர்களை காப்பாற்றுவது தொடர்பாகவும், வெள்ளநீர் மற்றும் ஆற்றில் அடித்து செல்பவர்களை கயிறுகள் மற்றும் மீட்பு உபகரணங்கள் கொண்டு காப்பாற்றுவது தொடர்பாகவும் செயல் விளக்கம் மூலம் நடத்தி விளக்கினர். இந்நிகழ்ச்சியில் போச்சம்பள்ளி தீயணைப்புத் துறையின் நிலைய அலுவலர் சக்திவேல் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் கலந்து கொண்டனர்.
தொடலாமா, தொடக்கூடாதா? தொடக்கூடாது. கவனமா இருக்கணும், சரியா? மழைக்காலங்களில் பாழடைந்த கட்டிடங்களில், தாழ்வான பகுதிகள் மற்றும் குடிசை பகுதிகளில் வசிப்பவர்கள் மேடான பகுதிகள் அல்லது அதை போகணும், சரியா? அதை கவனித்து பாதுகாப்பா போகணும். வெள்ள அபாயம் உள்ள நீர்நிலைகளுக்கு அருகில். Very good, very good. கிராம மழைக்காலங்களில் மின்கம்பங்கள் சாய்தல், மின்கம்பிகள் அறுந்து விழுதல், மின்கசிவு மற்றும் மின்சுற்று கோளாறு, இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படும் போது தீயணைப்புத்துறை, வருவாய்த்துறை, காவல்துறை, மருத்துவத்துறையினுடைய நண்பர்.